இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் முன்னவனும் நானே. கீதையில் கிருஷ்ணர். இறைவன் உருவமற்றவன், இஸ்லாமியர்கள் உருவ வழிபாடு கிடையாது என்று கூறும் இஸ்லாமியர்கள் இறைவன் உருவமற்றவன் என்று இறைவனை ஒரு ஆண்பாலாக குறிப்பது எதை குறிக்கிறது என்பது என்னுடைய கேள்வி. என்னுடைய பெயர் பழனியப்பன். பெரிய கடை வீதியில் நகை வியாபாரம் செஞ்சு கொண்டிருக்கேன்.
ஐயா அவர்கள் கேட்கிற கேள்வி, இறைவன் உருவமற்றவன் என்று சொல்லிவிட்டு இறைவனை அவன் இவன் என்று சொல்கிறீர்களே, உருவமற்றவனை எப்படி அவன் இவன் என்று சொல்ல முடியும்? ஆண்பாலால் நீங்கள் அவனை விழித்து பேசுகிறீர்களே, இது சரியா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். உண்மைதான், அவர் சொல்வது உண்மை. திருக்குரானில் இறைவனை பற்றி சொல்கிற போது ஹுவ, அவன், ஹி என்ற சொல்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்போது இறைவன் எப்படி இருப்பான் என்பதை முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றி குர்ஆன் என்ன சொல்கிறது? இறைவனை பற்றிய வர்ணனைகள் திருக்குரானிலே இருக்கின்றன. இறைவனை பற்றிய வர்ணனைகள், இந்த வர்ணனைகள் ஏதாவது ஒரு ஆணை குறிக்கும் விதமாக அமைந்திருக்கிறதா? ஒரு ஆணை சுட்டிக்காட்டும் விதமாக அமைந்திருக்கிறதா? கடவுள் ஆண்களைப் போல மீசை வைத்திருப்பான், தாடி வைத்திருப்பான், தோள்கள் திரண்டதாக இருப்பான் என்று சொல்லுகின்ற அளவுக்கு இறைவனுடைய வர்ணனை அமை முடிச்சாரா அப்புறம் சொல்லுங்க என்ற வர்ணனை அங்கே இருந்தால் நீங்கள் ஆணை சொல்லலாம். அல்லது இறைவனை பற்றி பெண்பால் உருவத்தில் இப்படித்தான் இருப்பான் என்று சொன்னால் இறைவனை பெண் என்று சொல்லலாம். அங்கே அந்த இறைவனை பற்றி திருமறையிலே சொல்லுகின்ற எந்த வர்ணனை வர்ணனையும் எந்த பாலோடும் ஒத்துப்போகாது. இப்போது நான் சொன்னேன், இறைவனை பற்றிய ஒரு திருமறையினுடைய வசனத்தை சொன்னேன். அவன் ஒருவன், அவன் பெறவும் இல்லை, அவன் பெறப்படவும் இல்லை. இப்படிப்பட்ட கருத்துக்கள் தான் பார்க்க முடியும். அவன் தான் இந்த உலகத்தை படைத்தான், அவன் தான் பரிபாலிக்கிறான், அவன் கருணை மிக்கவன், அவன் தண்டனை வழங்குவதிலே தீங்கு தீவிரமானவன், நீதியாளன். இப்படி இறைவனுடைய பண்புகளை குறித்து சொல்லப்படுகிறதே தவிர இறைவன் இந்த தோற்றத்தில் இருப்பான், அது ஆணை ஒத்திருக்கும் பெண்ணை ஒத்திருக்கும் என்ற எந்த ஒரு விளக்கமும் கிடையாது. ஆகவே ஒரு குறிப்பிட்ட இனத்தோடு ஒப்பிட்டு சொல்லும்படியாக எந்த ஒரு வர்ணனையும் திருமறையில் கிடையாது. இது ஒன்று. இரண்டாவதாக, அல்லாஹ் என்று சொல்லுகிறோமே, அல்லாஹ் என்ற வார்த்தையிலேயே இதற்கான விளக்கம் அடங்கியிருக்கு. முஸ்லிம்கள் ஏன் இந்த அல்லாஹ் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள்? அல்லாஹ் என்பதற்கு தமிழிலே சொல்ல வேண்டுமென்றால் இறைவன், ஆங்கிலத்திலே காட் என்று பல மாதிரியாக சொல்லலாம். ஆனால் அல்லாஹ் என்ற வார்த்தையை பிடிவாதமாக முஸ்லிம்கள் சொல்வதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு பன்மையும் கிடையாது, பாலும் கிடையாது. இப்போது கடவுள் என்றால் கடவுளர்கள், காட் என்றால் காட்ஸ், காடஸ், ஆண் கடவுள் பெண் கடவுள் என்று சொல்லலாம், ஒரு கடவுள் பல கடவுள் என்று சொல்லலாம். அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு பன்மையும் கிடையாது, செக்ஸ் பாலும் கிடையாது. அந்த வார்த்தையிலேயே அதற்கான விளக்கம் அடங்கியிருக்கு. அடுத்தபடியாக நாம் கடவுளை மனித வடிவத்திலே பார்த்து நம்மை போல இப்படி இருப்பான் அப்படி இருப்பான் என்று இந்த முடிவுக்கு வருவதும் அறிவுடைமையாக ஆக முடியாது. அவன் எப்படி இருப்பான் என்று யாருக்குமே தெரியாத நிலையில் அவன் ஆணாக இருப்பான் பெண்ணாக இருப்பான் என்று சொல்வதும் எந்த வகையிலும் பொருந்தி வரவில்லை. ஏனென்றால் கடவுளுடைய தன்மையை பற்றி குர்ஆன் சொல்லுகிற போது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு ஒப்பார் எவரும் இல்லை, அவனுக்கு ஒப்பார் எவரும் இல்லை. ஆக எந்த பொருளோடும் அவனை ஒப்பிட்டு சொல்ல முடியாது. இறுதியாக ஏன் அப்போது அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறீர்கள் என்ற கேள்வி வருகிறது. ஏதாவது ஒரு பேரை போட்டு சொல்லிதான் ஆகணும். ஒன்னு அவன்னு சொல்லணும், இல்லாட்டா அவள்னு சொல்லணும், இல்லைன்னா அதுன்னு சொல்லணும். இந்த மூணுல ஏதாவது ஒண்ணுதான் சொல்லணும். ஆக இப்ப அவன்னு போட்டு அவள்னு போட்டிருந்தா ஏன் கடவுளை நீங்கள் பெண்ணாக சொல்கின்ற ஒரு கேள்வி வரும். அது என்று போட்டால் என்ன அகிரணை பொருளா உயிரில்லாத பொருளா என்ற பெயர் வரும். ஆக ஏதாவது ஒரு பெயரை சொல்லி குறிப்பிட வேண்டும். ஆண் என்ற பாலில் நமக்கு தெரிந்த பாஷை, மனிதனுக்கு தெரிந்த பாஷையில் தானே இறைவன் மனிதனுக்கு சொல்ல வேண்டும். மனிதனுக்கு தெரியாத ஒரு பாஷையில் இறைவனுடைய வர்ணனைகளை சொன்னால் மனிதனாலே எப்படி புரிந்து கொள்ள முடியும்? ஆக மனிதனுக்கு தெரிந்த ஒரு வார்த்தை அவன் என்று போட்டு அது சொல்லப்படுகிறத தவிர அந்த இறைவனை பற்றிய வர்ணனைகளை பார்க்கிற போது ஆண் என்று சொல்வதற்கான எந்த ஒரு வர்ணனையும் நீங்கள் திருமறையிலே பார்க்க முடியாது.
மனிதன் வந்து மனிதனாக இருப்பதனால் மனிதன் என்று நீங்கள் கூறுகிறீர்கள், மனிதன் வடிவில நாங்கள் சொல்கிறோம் என்று. அப்ப மனிதனாக இருக்கக்கூடிய நாம் மனித வடிவிலே தெய்வத்தை வணங்குவதில் என்ன தவறு?
மனித வடிவத்தில் இறைவனை வணங்குவதிலே என்ன தவறு என்று சொன்னால், இறைவன் எப்போது மனிதனாக வந்தான் என்ற கேள்வி இருக்கு. இஸ்லாத்தினுடைய பார்வையில் கடவுள் மனிதனாக ஆவதில்லை, மனிதன் கடவுளாக ஆவதில்லை. No humanization of God and no deification of man என்பது இஸ்லாத்தினுடைய கருத்து. கடவுள் ஒருபோதும் மனிதனாக ஆவதில்லை. ஏனென்றால் அது கடவுளுடைய தன்மைக்கு பொருந்தி வரவில்லை. மனிதனாக ஆக வேண்டும் என்றால், கடவுள் மனிதனாக ஆக வேண்டும் என்றால் ஒரு தாயின் வயிற்றில் பிறக்க வேண்டும், உண்ண வேண்டும், உறங்க வேண்டும், தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும், இறக்க வேண்டும், மனிதனை போன்று எல்லா காரியங்களும் செய்ய வேண்டும். இது இறைத்தன்மைக்கு பொருந்தி வருகிறதா? இறைவனுடைய தன்மைக்கு இது பொருந்தி வருகிறதா? கடவுள் சாப்பிட்டார், கடவுள் மணந்து கொண்டார், கடவுள் பிறந்தார், கடவுள் இறந்தார் என்று சொல்வது கடவுளுக்கு பெருமை சேர்ப்பதாக இல்லை. கடவுளுடைய இவற்றையெல்லாம் கடந்தவர் தான் கடவுள். இவற்றையெல்லாம் கடந்தவருக்கு பேர் தான் கடவுள். ஆக திருப்பியும் மனிதனை கடவுளுடைய வடிவத்திலே கொண்டு சேர்ப்போம் என்று சொன்னால் அது கடவுள் தன்மைக்கு பொருந்தி வருவதாக இல்லை. அதே போல மனிதனை கடவுளாக ஆக்கினால் அதுவும் பிரச்சனை தான், அதுவும் பிரச்சனை தான். மனிதனால் ஒருபோதும் கடவுளாக ஆக்க ஆக முடியாது. ஏனென்றால் மனிதன் என்று சொல்லிவிட்டாலே அவனுக்கு எல்லா தேவைகளும் உண்டு.
கடவுள் தேவைகளை அற்றவர், மனிதன் தேவைகளை உடையவன். தேவைகளை உடையவன் ஒருபோதும் தேவைகள் அற்றவனாக ஆகவே முடியாது. ஆக கடவுள் மனிதனாகவும் ஆக முடியாது, மனிதன் கடவுளாகவும் ஆக